இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை தானியேலின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 27ஆம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தராகிய ஆண்டவரே தப்புவிக்கிறவரும் அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்கிறவருமாய் இருக்கிறார் என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் வாசிக்க முடியும். உலக வாழ்க்கையிலே அநேகர் அநேக விதமான பாதைகளை கடந்து வருகிற ஒரு அனுபவத்தை நாம் பெற்றிருக்க முடியும். சிலர் மகிழ்ச்சியோடு கூட வாழ்வதையும், இன்னும் சிலர் துன்பத்தின் நடுவிலே வாழ்வதையும், இன்னும் சிலர் வியாதியோடு கூட போராடி கொண்டிருக்கின்ற சூழ்நிலையையும், இன்னும் சிலர் நெருக்கப்படுகின்ற சூழ்நிலையும் நாம் கண்டிருக்க முடியும். ஆனால் கர்த்தருடைய வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே தப்புவிக்கிறவரும் ரட்சிக்கிறவரும் அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்கிறவரும் என்று பரிசுத்த வேதாகமத்திலே நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். 2 சாமுவேலின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 49ஆம் வசனம், சங்கீதம் 18:48 நாம் வாசிக்கின்ற பொழுது, அவரே என் சத்துருக்களுக்கு என்னை விலக்கி விடுவிக்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகின்ற பொழுது, எனக்கு விரோதமாய் அநேகர் எழும்பி இருக்கிறார்கள், ஆனால் அவர்கள் எல்லாருக்கும் மேலும் ஆண்டவர் என் தலையை உயர்த்துகிறவர் என்று சொல்லுகிறார். சத்துருக்களுக்கு முன்பதாக எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறவர் என்று சொல்கிறார். சத்துருவினால் நெருக்கப்படுகிறீர்களோ, கவலைப்படாதிருங்கள். உங்கள் சத்துருக்களுக்கு மேலாக ஆண்டவர் உங்கள் தலையை உயர்த்த போதுமானவராக இருக்கிறார். கொடுமையான மனுஷனுக்கும் இரக்கமற்ற செயல்பாடுகள் நிறைந்தவர்களுக்கும் அவர் உங்களை தப்புவிக்கிறார். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகின்ற பொழுது, 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே, இப்பொழுதும் தப்புவிக்கிறார், இன்னும் தப்புவிப்பார் என்று அவரை நம்பி இருக்கிறோம் என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நெருக்கத்தின் மத்தியிலும் கடன் பிரச்சனையின் மத்தியிலும் சத்துருக்களினால் உண்டான நெருக்கத்தின் மத்தியிலும் உழன்று கொண்டிருக்கிறீர்களோ? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே உங்களை தப்புவிக்கிறவர், உங்களுக்கு அற்புதம் செய்கிறவர், அடையாளங்களை செய்கிறவர், உங்களை உளையான சேற்றிலிருந்தும் நெருக்கத்திலிருந்தும் ரட்சிக்கிறவர் என்று எழுதப்பட்டிருக்கிற வார்த்தையின்படியே அவர் ஒருவரே உங்களுக்கு சகாயராய் இருக்கிறார். எனவேதான் இன்னும் சங்கீதக்காரர் சொல்லுகின்ற பொழுது, கர்த்தராகிய ஆண்டவர் சிங்கத்தின் வாய்க்கு என்னை ஒரு விசை தப்புவித்தார், கரடிக்கும் என்னை தப்புவித்தார், கோலியாத்தின் கைக்கும் என்னை தப்புவித்தார். சவுல் ராஜா 2 விசை என் மீது ஈட்டியை எறிந்த பொழுதும் அவர் என்னை தப்புவித்தார். சிக்லாக் சுட்டெரிக்கப்பட்ட போது என்னோடு கூட இருந்தவர்கள் என் மீது கல்லெறிய பார்த்தார்களே, அப்பொழுதும் அவர் என்னை தப்புவித்தார். அது மாத்திரமல்ல, மரண அலைகள் என்னை சூழ்ந்து கொண்டது, பாதாள கட்டுகள் என் மேல் விழுந்தது. எனக்குண்டான நெருக்கத்திலே நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் உயரத்திலிருந்து அவர் கை நீட்டி என்னை பிடித்து தப்புவித்தார் என்று விசுவாசத்தோடு கூட சொல்லுகிறார். என்னை கேட்டுக் கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, மரண கண்ணிகள் உன் மீது விழுந்திருக்கிறதோ, மரண அலைகள் உன்னை சூழ்ந்து கொண்டதோ, பாதாள கட்டுகள் உன்மேல் விழுந்ததோ, வியாதி உன்னை கொன்று போடுவேன் என்று சொல்லுகிறதோ, கவலைப்படாதிருங்கள். இந்த வியாதியை காட்டிலும் உங்களுடைய சூழ்நிலையை காட்டிலும் இயேசு கிறிஸ்து பெரியவர். அவர் உங்கள் வியாதியை உங்களை விட்டு அல்லது உங்கள் மேல் விழுந்த மரண கண்ணிகளை உங்களை விட்டு விலக்கி உங்களை ரட்சித்து உங்களை கரம் பிடித்து உங்களுக்கு அற்புதம் செய்ய போதுமானவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, உங்களுக்கு எதிராய் எதிரிட்டு வருகிறவர்களை ஆண்டவர் துரத்தி அடித்து உங்களுக்கு ஆதரவாய் இருக்க போதுமானவராக இருக்கிறார். எனவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நடக்கின்ற அனுபவத்திலே நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். உங்கள் நிலையை பார்த்து நீங்கள் கலங்க வேண்டாம். ஐயோ, நான் எப்பொழுது என்மேல் இந்த தீங்கு வருமோ என்று சொல்லி நீங்கள் பயப்பட வேண்டாம். ஏனென்றால் உங்களுக்கு ஒருவர் உண்டு, அவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே உங்களை தப்புவிக்கிறவரும் ரட்சிக்கிறவரும் அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்கிறவராக இருக்கிறார். அவரை நம்புங்கள். அவருடைய வாழ்க்கையிலே பலத்த அதிசயங்களை செய்து உங்களை மேன்மைப்படுத்த, உங்களை உயர்த்த, உங்களுக்குண்டான இக்கட்டிலிருந்து உங்களை வெளியே கொண்டு வந்து ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். இந்த இயேசு கிறிஸ்து என்னென்றைக்கும் ஜீவிக்கிறார். அவரை நோக்கி பார்ப்போம். அனுகூலத்தையும் சகாயத்தையும் நிறைவையும் பெற்றுக் கொள்ளுவோம். வியாதி நீங்கி சுகமாயிருப்போம். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை நடத்துவார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும் ஆண்டவரே. நீர் ஒருவரே தப்புவிக்கிறவர், ரட்சிக்கிறவர், அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்கிறவர் என்ற விசுவாசத்தை ஜனங்களுக்குள்ளே தாரும். விசுவாசத்தினால எல்லாவற்றையும் சுதந்திரத்துக்குள்ள அதிசயங்களை கண்டுகொள்ள கிருபை தாரும். வியாதி நீங்கி போகட்டும், நெருக்கம் நீங்கி போகட்டும் ஆண்டவரே, சத்துருக்களின் கை எடுபட்டு போகட்டும். கர்த்தருடைய வல்லமை உம்முடைய ஜனங்களை பலமாய் வழி நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமீன், ஆமீன்.